ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு காரடையா நோன்பு நாள், நேரம், விரதம் இருப்பது எப்படி, அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, காரடையா நோன்பப்ப என்ன மந்திரம் சொல்லி வழிபடுவது, இப்படி அனைத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சாவித்திரி விரதம் என்று அழைக்கப்படும் இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன்கள் நீண்ட ஆயுளுடன் இருக்கிறதுக்கும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கும் வேண்டி வழிபடுவது. இதை கௌரி விரதம், காமாட்சி நோன்புன்னு சொல்லலாம். மாங்கல்யம் பலம் நீடிக்க வழிபடும் விரதங்களில் முதன்மையான விரதம்னு பார்த்தீங்கன்னா இந்த காரடியா நோன்பு. இந்த காரடியா நோன்பு மிக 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 ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆயுள் குறைந்த சத்தியவானுக்கு மனைவியாக இருந்தவங்க தான் சாவித்திரி. தன்னோட தவ வலிமையால் தன் கணவனை எப்படி மீட்டெடுத்தார் என்பதற்கு புராண வரலாறு நிறைய உண்டு. இந்த வரலாற்று அடிப்படையில் தான் இந்த நோன்பு அனுஷ்டிக்கப்படுது. கணவனை மட்டுமே நினைத்து கொண்டு பத்தினியாக வாழும் மனைவிகளுக்கு யமனும் மனமிறங்கி அருள் புரிவாங்க அப்படிங்கிறத இந்த கதை உலகிற்கு தெரியப்படுத்துனுச்சு. காரணியா நோன்பு அன்னைக்கு சத்தியவான் சாவித்திரி சரிதம் படிப்பவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். தன்னோட கணவன் உயிரை திருப்பி கொடுத்த யமனுக்கு சாவித்திரி தன் பக்தியை நிரூபிக்க உருகாத எண்ணெய், அதாவது வெண்ணெய் கொண்டு செய்யப்பட்ட காரடையை வச்சு காணிக்கையாக படைச்சாங்க. அந்த வனத்தில் கிடைச்ச பழங்களையும் துவரை, காராமணி இதெல்லாம் அடை செஞ்சு வச்சு வழிபட்டாங்க. இதை கொண்டாடும் விதமாக தான் காரடையா நோன்புன்னு பெயர் பெற்றது. அந்த நாளில் நம்ம கார அடை செஞ்சு நைவேத்தியம் படைக்கிறது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். காரடியாங்கிறதுக்கு இன்னொரு காரணமும் உண்டுங்க. இந்த பெயர் வரத்துக்கு கார் அப்படின்னா கருமை, அடையான்னா அடைந்தவன், கருமையான இருள் சூழ்ந்த யமலோகத்தை அடையாதவன் அப்படிங்கிற காரணத்தால் இது காரடியா நோன்பு அப்படின்னு பெயர் பெற்றது. திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நீண்ட ஆயுள் கொண்ட மனதிற்கு பிடித்த நல்ல கணவர்கள் அமையறதுக்கும் இந்த விரதத்தை நம்ம எடுக்கலாம். காரடியா நோன்பு இருக்கிறவங்க காலையிலே எழுந்து மஞ்சள் வேப்பிலை கலந்த தண்ணீரால் குளிக்கணுங்க. வாசலில் காவி கோலம் போடணும். பூஜை அறையில் மாக்கோலமிட்டு அலங்காரம் செய்யணும். நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டுறது சிறப்பு. அன்னை பராசக்தியை நினைச்சு இந்த நோன்பை எடுக்கலாம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கிறதுனால விசேஷமான பலன்களும் நிறைய இருக்குது. கணவனின் கையால் புதிய சரடை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாளில் நிச்சயமாக தாலி சரடு மாற்றிக்கலாம். தங்கத்தால் தாலி சரடு போட்டிருக்கிறவங்க அதில் கொஞ்சம் மஞ்சள் கயிற்றை சேர்த்து போடுறது கணவனோட ஆயுளை நீட்டிக்க செய்யும். வசதி இருக்கிறவங்க தங்கத்தால் தாலி செய்து சரடு போட்டாலுமே அதில் கொஞ்சமாக மஞ்சள் கயிறு அணிஞ்சு போடுவது மிக மிக சிறப்புங்க.
அதில் எப்பொழுதுமே குளிக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் தடவி குளித்து வந்தாக்கா அதோட சக்திகள் பலன்களையும் அளப்பரியாதது அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி சரடு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி மாதத்தில் நம்ம போட்டுக்கக்கூடிய மாங்கல்ய சரடு பாசி படிஞ்சாலுமே அது எவ்வளோ காலம் ஆனாலும் நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருப்போம் அப்படிங்கிறது ஒரு கூற்று. இந்த நாளில் நம்ம உமையவளுக்கு விரதம் இருந்து காரடை படைத்து தங்களுடைய கணவன்மார்களுக்கு நீண்ட ஆயுள் வேண்டி விரதம் இருந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக தீர்க்க சுமங்கலி வரத்தை நமக்கு அந்த அம்பிகை கொடுப்பாங்க. இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி காரடையா நோன்பு வருது. மஞ்சள் சரடு கட்டுவதற்கான முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி மதியானம் 12:46க்கு மஞ்சள் சரடு மாற்றிக்கலாம். சத்தியவான் சாவித்திரி கதையை பற்றி பார்க்கலாம். சத்தியவான் வந்து ஒரு திருமணமாகி ஒரு வருஷத்துல இறந்துருவாருன்னு தெரிஞ்சுமே சாவித்திரி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தன்னோட கண்ணு தெரியாத மாமனார் மாமியாரையும் நல்லாவே கவனிச்சுக்கிட்டாங்க. தன்னோட கணவரையும் நல்லா கவனிச்சுட்டாங்க. ஒரு நாள் சத்தியவான் இறக்கும் தருவாய் வந்துச்சு. அப்போது யமன் வந்து அவர் உயிரை எடுத்துகிட்டு போனப்ப சாவித்திரி யமனை பின்தொடர்ந்து போனாங்க. யமன் கிட்ட வந்து என்னோட கணவரோட உயிரை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை மட்டும் கேட்காத, நீ வந்து வேற எது வேணாலும் கேளு அப்படின்னு யமன் சொல்லும் பொழுது அவங்க யமன்கிட்ட எனக்கு 100 குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாங்க. யமனும் சரி, அந்த நேரத்தில் சாவித்திரியோட தூய்மையான பக்தி எல்லாத்தையுமே அவர் நினச்சி அவளுக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. இப்போது சாவித்திரி கேட்குறாங்க, எனக்கு 100 குழந்தைகள் வேணும்னா நீங்கள் வரம் கொடுத்துட்டீங்க, ஆனால் என்னோட கணவரோட உயிரை எடுத்துக்கிட்டு போகிறீங்களே, இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு கேட்கும் பொழுது யமன் வந்து அவங்களோட புத்தி கூர்மை, அவங்களோட பணிவிடை, அவங்களோட சாவித்திரி அவங்க மாமனார் மாமியாருக்கு செஞ்ச பணிவிடை, அவரோட கணவர் மேலே அவங்களுக்கு இருந்த ஒரு அன்பு, இதெல்லாமே பார்த்து திருப்பியுமே சத்தியவானை வந்து சாவித்திரிகிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பத்தினியாகவும் பதிவிரதையாகவும் இருந்தாங்க சாவித்திரி. தன்னோட கணவரை இறந்துமே அவங்களோட உயிரை வந்து மீட்டு எடுத்துகிட்டு வந்ததுனால தான் இதை காரடியா நோன்பை ரொம்ப விசேஷமாக சுமங்கலி பெண்கள் கொண்டாடுறாங்க. வாழை இலை போட்டு இலையில வந்து வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் சரடெல்லாம் நுனியில் வச்சுட்டு நீங்கள் நடுவில் வந்து அடை, வெண்ணெய் இதெல்லாமே நீங்கள் வச்சு படைங்க, நெய்வேத்தியம் பண்ணுங்கள். 3 இலை போடக்கூடாது, 4 இலையாக போட்டுக்கோங்க. சரடு கட்டினதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள கணவன்மார்கள், ஆண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கள் சாப்பிட சொல்லலாம். நீங்கள் வந்து தீர்த்தத்தால் இலையை சுற்றி நெய்வேத்தியம் செஞ்சதுக்கப்புறம் அம்பாள் படத்தில் நீங்கள் கண்டிப்பாக சரடு போட்டிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்து நீங்கள் வீட்டில் உள்ள வயசான சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கொடுங்க. அவங்க கையால் நீங்களும் கட்டிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கணவர் அவங்க கையால் நீங்கள் கட்டிக்கோங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்றேனே ஒரு காலம் என் கணவர் என்னை பிரியாது இருக்கணும் அப்படிங்கிற ஸ்லோகத்தையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. மாசி முடியறதுக்குள்ளே சரடு கட்டிக்கணும். மாசி சரடு வந்து பாசிப்படியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாசி படிய வேணும் அப்படின்னாக்கா எவ்வளோ பழமையானாலும் அவங்க தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். சில அடைகளை வச்சுருந்து அடுத்த நாள் நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். அடைகளை வந்து படைக்கிறதுக்கு வாழை இலை கிடைக்கல அப்படின்னா பலா இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்து முடிச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். எதுவுமே கிடைக்கலைனாலும் எச்சில் படாத தட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் படைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து நீங்கள் விரதம் இருக்கும்போது எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாலும் முடியாத பட்சத்தில் பழம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் நிச்சயமாக பால், மோர், தயிர் இதெல்லாமே வந்து சாப்பிடக்கூடாது. இந்த நோன்பு எடுக்கும் பொழுது கயிறை வந்து சரடை வந்து கழுத்தில் தான் கட்டணும், கையில் கட்டக்கூடாது. மற்ற ஏதாவது நோன்புக்கெலாம் சரடு வந்து கையில் கட்டிப்போம் இல்லையா, மஞ்சள் கயிறு அது. ஆனால் இந்த ஒரு இதுக்கு வந்து மஞ்சள் சேர்த்ததை வந்து கழுத்தில் தான் கட்டிக்கணும். இந்த நோன்பு எடுக்கும்பொழுது கண்டிப்பாக பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. கணவரோட ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, கன்னி பெண்களுக்கு நல்ல குணமான கணவன் கிடைப்பாங்க. இந்த நோன்பு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். தீர்க்க சௌமாங்கல்யம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரடியா நோன்பு. சாவித்திரி செய்த இந்த நோன்பு பார்த்தீங்கன்னா மாசியும் பங்குனியும் கூடும் வேலையில் செய்யப்பட்டதாக நம்பப்படுது. இதை வந்து சம்பத் கௌரி பூஜா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாசி பங்குனி நோன்பு நம் தேசத்தில் எல்லா சுமங்கலியுமே இந்த புராணங்காலம் தொட்டு கடைபிடிக்க வருதுங்க. நிச்சயமாக நாமும் இந்த காரடியா நோன்பை இருப்போம். நம்மளும் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருப்போம். நம்ம அம்பிகை வந்து நிச்சயமாக நம்மளை தீர்க்க சுமங்கலியாக இருக்க வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி திதியும் வியாழக்கிழமை அன்று வருது. இப்போ வாராகி அம்மனையும் மனசார நினச்சிக்கிட்டு நம்ம இந்த காரடியா நோன்பை எடுப்போம். நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நம்ம தீர்க்க சுமங்கலியாக கடைசி வரைக்கும் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு மனசார முழு நம்பிக்கையோடு நினச்சி நிச்சயமாக இந்த ஒரு காரடியா நோன்பு விரதத்தை எடுங்க. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டை செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.